வந்தா பிரச்சனையாயிடும் கல்யாண்.
வந்துட்டேன்ல.
எங்க?
உங்க ரூம்ல இருந்து வெளியே வந்து பாருங்க. உங்க வீட்டு வெளியே தான் நிக்கிறேன்.
எங்க வீட்டுக்கு வெளியே வா. My God.
Hi sir. Sir, I am Kalyan sir.
சொல்லுங்க.
சார், என்ன ஞாபகம் இல்லையா?
பார்த்ததா ஞாபகம் இல்லையே.
சார், நம்ம ஏற்கனவே மீட் பண்ணியிருக்கோம்.
எப்போ?
சார், நம்ம சாந்தாலால் பார்ட்டியில் சார், ஞாபகம் இல்லைங்களா?
சாந்தாலால். ஓஹோ, நீங்கள் கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கல்ல?
Yes sir.
Oh, I'm sorry, கொஞ்சம் ஆஃபீஸ் வேலை இருந்தது.
No problem sir, that's okay sir. இருந்தாலும் நான் உங்களை மறக்கல.
ஓஹோ, that's really very nice. அவசரமாக கொஞ்சம் வெளியில் போக வேண்டியதாக இருந்தது ஆஃபீஸ் வேலையா. எதிர்பாராமல் வந்துட்டீங்க. பரவாயில்ல, உட்காருங்க.
சாரி சார், உங்கள் பிஸி ஷெடியூலில் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நான் கிளம்புறேன், இன்னொரு நாள் வரேன்.
No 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 mister Kalyan, இவ்வளோ தூரம் என்னை தேடி வந்திருக்கீங்க. ஒரு கப் காஃபியாக சாப்பிட்டு போங்க. முருகா, ஒரு கப் காஃபி கொண்டு வா.
சார் சார் சார், அதெல்லாம் வேண்டாம் சார். இன்னொரு நாள் பொறுமையாக வந்து சாப்பிட்டே போகிறேன். ஓகே, அப்போ நான் கிளம்புறேன் சார்.
என்ன மிஸ்டர் கல்யாண்,
சாரி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நீங்கள் உங்கள் ஒர்க்கை பாருங்கள்.
நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லவே இல்லையே.
இல்லை சார், தற்செயலில் இந்த பக்கமாக வந்தேன். அப்படியே உங்களை பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கலாமேன்னு தான்.
Oh, that's really nice. Nice meeting you.
இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன் sir.
Okay, catch you later.
Okay sir, carry on sir.
ஹலோ,
இது என்ன விளையாட்டு?
ஆமா விளையாட்டு தான். உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, வந்தேன், பார்த்தேன். தப்பா?
தப்பில்ல, ஆனா பயத்துல எனக்கு கை கால்லாம் நடுங்கிடுச்சு.
த்ரில்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்க. போர் அடிக்கிற லைஃப்ல இந்த மாதிரி த்ரில்லை தானே நீங்க எதிர்பார்க்குறீங்க?
த்ரில்லா இருந்துச்சு, ஆனா இந்த மாதிரி எல்லாம் இனிமே பண்ண வேண்டாம். ம்,
உங்களுக்கு பிடிக்கலன்னா கண்டிப்பா இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ண மாட்டேன். அப்புறம் நான் ஒரு வாரம் பாம்பே போக வேண்டியிருக்கு. அதான் போகிறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு போகலான்னு தோணுச்சு, அதுக்காக தான் வந்தேன். ஓகே, 1 வீக் கழிச்சு மீட் பண்ணுவோம்.
ஒரு வாரமா?
காத்திருக்கிறதுலையும் ஒரு த்ரில் இருக்குல்ல. ஓகே, பாய்.
கல்யாண், ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க.
நான் இப்போ உங்களை பார்க்கணுமே.
இப்போதானே மீட் பண்ணோம்.
இல்ல, நீங்க பாம்பே போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொன்னீங்கல்ல, அதான் உங்களை இப்பவே கொஞ்சம் தனியா பார்த்து பேசணும்.
தனியாவா?
ம்
ஓகே, அப்போ நம்ம வழக்கமாக சந்திக்கிற இடத்துல சந்திக்கலாம். ஓகே, bye, take care.
ம், bye.
அப்பா,
என்னம்மா?
இன்னைக்கு என்ன பீச்சுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
அப்பாக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அம்மாவை கூட்டு போமா?
அம்மாவை கேட்டா உங்களை கூட்டிட்டு போக சொல்றாங்க.
இதை பார், நான் கிளம்பிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஒருத்தன் வந்து டென்ஷன் பண்ணிட்டு போயிட்டான். இப்போ நீ டென்ஷன் பண்ணாத, நான் சீக்கிரம் மீட்டிங் போகணும்.
அப்பா ப்ளீஸ்ப்பா, என்னை யாருமே எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டாங்க. என்னை கூட்டிட்டு போயிட்டு நீங்க ஆஃபீஸ் போங்க.
உன்னை கூட்டிட்டு போயிட்டு ஆஃபீஸ்க்கு போனால் ஆஃபீஸ்க்கு லேட் ஆகிடும். அம்மாவை கூட்டு போக சொன்னேல, போ.
ம். ஐஸ்வர்யா, ஏன் டல்லா இருக்க? உங்க அப்பா எங்க போனாரு?
ஏதோ மீட்டிங்கா. நான் பீச்சுக்கு போகணும். என்னை யாருமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க.
ம். நான் கூட்டிட்டு போறேன்டா.
இப்பவே போலாம்.
ஐயோ இல்ல, நாளைக்கு போலாம்.
இப்பவே போகணும்.
டேய் டேய் டேய், எனக்கு கால் வலிக்குது, நாளைக்கு போலான்னா?
போங்க, எனக்கு போர் அடிக்குது. சாந்தி ஆண்டி வேற இப்ப வீட்டுக்கு வரதில்ல, அவங்கள வர சொல்லுங்க.
அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனையா, அதான் மிஸ் வரதில்ல. ஒரு வாரம் கழிச்சு வருவாங்க.
என்ன ஐஸ்வர்யா என்ன சொல்றா?
ஆ வாடா. ஏண்டா ரொம்ப டயர்டா இருக்க?
அப்பா, லாஸ்ட் ஃப்ளைட்டை புக் பண்ணியிருந்தேன். கம்பெனி மீட்டிங் முடிய லேட் ஆயிடுச்சு. ஃப்ளைட்டை வழக்கம் போல் மிஸ் பண்ணிட்டேன். பஸ்ஸை பிடிச்சி பெங்களூர்லேருந்து வரேன்.
5 நாள் டூர்லயே இப்படி சோர்ந்தா எப்படிடா? நான் எல்லாம் உன் வயசுல மாசம் 30 நாள் டூர்லயே இருப்பேன் தெரியுமா?
<laughs> நான் என்ன இப்போ அவ்வளோ டயர்டாவா தெரியுறேன்?
ம்.
சரி, அதை விடுங்க. ஐஸ்வர்யா குட்டி ஏன் டல்லா இருக்கா, அதை சொல்லுங்க.
சித்தப்பா, சாந்தி ஆண்டி வேற நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு. இப்போவாவது அவங்கள வர சொல்லுங்களேன்.
அப்படியா? ஏன் நீயே ஃபோன் பண்ணி வர சொல்ல வேண்டியதானே? ஆ,
டேய், விவரம் தெரியாம பேசாதடா. சாந்தியே மனசு உடஞ்சு போயிருக்கா.
ஏன்பா?
அந்த பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்தது தெரியும் இல்ல?
ஆமா, அதுவும் நிச்சயதார்த்தம் கூட முடிஞ்சிருக்குமே. எப்போ கல்யாணம்ப்பா?
நிச்சயமே நடக்கல. அப்புறம் எப்படி கல்யாணம்?
வாட்? அப்படி போடு, உனக்கு சாதகமாகவே நடக்குதே கௌதம்.
ம். கௌதம், கௌதம்,
ஆ அப்பா?
என்னடா ஆச்சு?
இல்லை, பாவம் இல்லை சாந்தி.
பாவம்தான்.
அம்மா, எதனால நிச்சயம் நின்னுச்சு?
சாந்திக்கு ஒரு தம்பி இருக்கான், பேரு ராஜா. பொண்ணை கொடுத்து பொண்ணு எடுக்கிறதா பேசியிருக்காங்க. கடைசி நேரத்துல அந்த பையன் ஒரு பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடிட்டானா. அந்த பொண்ணோட அப்பன் பெரிய ரவுடியா. அப்புறம் எப்படி நிச்சயம் நடக்கும்? அதுவும் இல்லாம அந்த பையன் பத்தி எந்த விவரமும் தெரியலையா.
ரொம்ப கொடுமை இல்லை. இப்போ அந்த பொண்ணோட மனசு எப்படி இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்பா இந்த மாதிரி நேரத்தில் அவ வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறத விட டெய்லி நம்ம வீட்டுக்கு வந்து ஐஸ்வர்யா கூடலாம் விளையாடிட்டு இருந்தான்னா ரிலாக்ஸாக இருக்கும்ல, அதானே சரி?
என்னடா சொல்ற?
அப்பா, இப்போ ஐஸ்வர்யா பீச்சு பார்க்குன்னு போகணும்னு சொல்றா. சாந்தி எங்க வர வச்சு ரெண்டு பேரையும் சேர்த்து அனுப்புனா அவங்க ரெண்டு பேருமே ஹாப்பியா இருப்பாங்கல்ல?
ஐ ஜாலி சித்தப்பா, சூப்பர் ஐடியா. இப்பவே சாந்தி ஆண்டிக்கு ஃபோன் பண்ணலாம்.
அப்பா, நீங்க என்ன சொல்றீங்க?
ம், நான் சொல்றதுக்கு என்னடா இருக்கு? உனக்கு சரின்னு பட்டா செய்.
ம்.
ஹலோ,
ஹாய் சாந்தி, கௌதம் பேசுறேன்.
சொல்லுங்க,
இப்போ எங்க இருக்கீங்க?
என்ன விஷயம்?
இல்ல, ஐஸ்வர்யா உங்களை உடனே பார்க்கணும்னு சொல்றா.
நான் இன்னொரு நாளைக்கு வரேனே.
நோ, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சாம். நீங்க வரலன்னா சாப்பிட கூட மாட்டேன்னு ஒரே அடம் பிடிக்கிறா. ப்ளீஸ் வாங்களேன்.
இல்ல, எனக்கு கொஞ்சம்
எந்த எக்ஸ்கியூஸும் சொல்ல வேண்டாம். ஒரு 5 minutes, 5 நிமிஷம் வந்து ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு போங்களேன்.
ஓகே, நான் வரேன்.
அம்மா.
ஐஷ்குட்டி, உன் மிஸ் இப்போ வர போறாங்க.
ம், வரட்டும் வரட்டும். ஒரு வாரமா அவங்களுக்கு என்ன பார்க்கணும்னு தோணலைல. அவங்க வந்ததும் நான் உங்ககிட்ட பேச போறதில்ல.
ஏமா அப்படி சொல்ற? அதான் அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்கல்ல.
நாம ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தானே வரேன்னு சொன்னாங்க. வரட்டும், பேசிக்கிறேன்.
<laughs> ஹேய்.
<laughs>
கோயில் குளம் சுத்தி சுத்தி வந்தனே, நாள் கிழமை தவறாம விரதமும் இருந்து வந்தனே, அந்த கடவுளுக்கு என் மேல என்ன கோவம்னு தெரியல. அப்படி என்ன கடவுள்கிட்ட நான் பெருசா கேட்டுட்டு என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைன்னு கேட்டேன், அது ஒரு தப்பா? ச்சே, கடவுளுக்கு என் மேல கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம போயிடுச்சே.
என்னம்மா தனியா புலம்ப ஆரம்பிச்சிட்ட?
புலம்பாம என்னடி பண்ண சொல்ற? ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன். ஊர் உலகத்துல மற்ற பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரி உனக்கு ஒரு கல்யாணம் நடக்காதான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டி.
அது அதுக்கு வேலை வந்தா தன்னால நடக்குமா?
நானும் இத்தனை நாளா இப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப என்னாச்சு? நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து கல்யாணம் நடக்காம போயிடுச்சு.
என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் நின்னு போன கல்யாணத்தை நினைச்சே புலம்பிக்கிட்டு இருக்க. அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நல்ல வேளை அந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படு. அதான் உன் உடம்புக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
என்னடி சொல்ற?
பின் என்னம்மா, பொண்ணு பார்த்து நிச்சயம் வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் கூட காதலிச்ச அந்த பொண்ணை மறக்க முடியாம அந்த பொண்ணு பின்னாடியே ஓடி போனவரா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ போறாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை தவிக்க விட்டுட்டு அந்த பொண்ணு கூட ஓடி போகாம இப்பவே ஓடி போனார்ல, அது எனக்கு நல்லது தானேம்மா?
எனக்கு ஆறுதல் சொல்லணுங்கிறதுக்காக இப்படி பேசுறியா, இல்லை உனக்கு நீயே இப்படி ஆறுதலா பேசிக்கிறியான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த கல்யாணம் நின்று போனதுல உன் மனசு பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு, அது மட்டும் உண்மை.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுமா, நீயே ஏதாவது கற்பனை பண்ணிக்காத.
அம்மாடி, நீ என் பொண்ணுமா, உன் மனசு எனக்கு தெரியாதா? நீ உன் வேதனையெல்லாம் மறைச்சுக்கிட்டு சகஜமா இருக்கிற மாதிரி நடிக்க முயற்சி பண்ற.
நான் ஒன்னும் நடிக்கல, உண்மையதாம்மா சொல்றேன். நான் எதுக்காக நடிக்கணும்? இந்த கல்யாணம் நின்னு போனதுல எனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்ல. போதுமா? சரி சரி, அந்த காஃபியை கொடு. அண்ணன் காஃபிக்காக ரொம்ப நேரம் வெயிட்டிங்.
இந்தா.
நீ ரொம்ப லேட்டுண்ண, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நீ சாந்தி அண்ணி போட்டோவை ரசிச்சுக்கிட்டு இருந்தியா? நான் அப்பவே வந்துட்டேன். இனிமே நீ அந்த போட்டோவை மறைச்சு பிரயோஜனம் இல்ல.
அது திவ்யா, அது ஒன்றும் இல்லை திவ்யா. அது வந்து நான் என்ன அது
என்னண்ணே எஸ்ஐ மாதிரி பேசாம மாட்டிக்கிட்ட அக்யூஸ்ட் மாதிரி பேசுற? உனக்கு சாந்தி அண்ணியை பிடிச்சிருக்கு, அதனால அந்த போட்டோவை பாக்குற. இது என்ன பெரிய தப்பா?
அதுக்கு இல்லை திவ்யா, உன் கல்யாணம் நின்று போன கவலை இல்லாமல் நான் என் ஆசையை பெருசாக நினச்சி சாந்தி ஃபோட்டோவை பார்த்தது தப்பு தானே?
அண்ணா, தப்பு சரிங்கிறதெல்லாம் நம்ம செய்யற காரியத்துல இல்ல, அது சூழ்நிலையை பொறுத்தது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உன் ஆசை நிறைவேறாம போனதுக்கு நான் தான் காரணமோன்னு எனக்கு தோணுது.
ஏய், என்ன சொல்கிற நீ?
எனக்கு கல்யாண ராசிங்கிறது துளி கூட கிடையாதுண்ணா. என் ராசிதான் உன் கல்யாணத்தையும் பாதிச்சிருச்சு.
ராசி இருக்கிறவங்க ராசி இல்லாதவங்களாம் சுத்த அம்பக். இனிமேல் அது மாதிரிலாம் பேசக்கூடாது, புரியுதா?
அண்ணா, நீ எனக்காக தானே பேசிக்கிட்டு இருக்க. சரி, அதை விட சாந்தி அண்ணி உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல? நீ வெக்கப்பட்டு சிரிக்கிறப்பவே தெரியுது. உனக்கும் சாந்தி அண்ணிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா?
இல்லை திவ்யா, அம்மாவுக்கு சாந்தி குடும்பத்து மேலே இருக்கிற கோவம் இன்னும் தீரலை. இந்த கல்யாணத்துக்கு அவங்க சம்மதிக்க மாட்டாங்கம்மா.
அட போனா நீ வேற. அம்மா கிட்ட சென்டிமெண்டா பேசி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலே போதும், அப்படியே உருகி போய் உன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவாங்க.
நிஜமாவா?
சத்தியமா நடக்கும் பாரு. முதல்ல இந்த காஃபிய குடி. யாரோ மிஸ் கால் கொடுத்திருக்காங்க, யாருன்னு பாரு.
ஐஸ்வர்யா, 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 ஐஸ்வர்யா.
Aishwarya, ஏன் இப்படி உம்முன்னு உட்காந்துருக்க? என்னாச்சு?
நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். ஏன் ஸ்கூலுக்கு வரல? ஒரு வாரமா என்னையும் பார்க்க வரல.
ஐஷோ, இதான் ஐஷு குட்டிக்கு கோவமா? சாரிடா, சாரி. ஏய், எனக்கு மட்டும் என்ன, உன்னை பார்க்காம இருந்ததுல எனக்கு சந்தோஷம் நினைக்கிறியா? நான் எவ்வளவு துடிச்சிருப்பேன் தெரியுமா? நீ என் பக்கத்துல இல்லையே தவிர உன் முகம் என் கண்ணுக்குள்ளே இருந்துச்சு. ஏய், உன்னை இப்ப பார்த்ததுல என் மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பாட செல்லம். ஏய் ஏய், என்ன பாரு, என்ன பாரு. யாருக்கோ என் மேல கோவமா? என்னை பார்க்கவே பிடிக்கலையா? என்கிட்ட பேச மாட்டாங்களா? அதனால நான் வீட்டுக்கு போறேன்.
ஆண்டி, இனிமேல் என்னை பார்க்காம இருக்க மாட்டீங்களா?
ப்ராமிஸா பார்க்காம இருக்க மாட்டேன். ஓகேயா?
ஓகே.
சரிடா. தாத்தா எங்க?
குளிச்சிட்டு இருக்காங்க.
சரி, நான் வீட்டுக்குள்ள நுழையும் போது நீ முகத்தை தூக்கி வச்சுட்டு உம்முன்னு உட்காந்துட்டு இருந்தியே, ஏன்?
எனக்கு ஒரே வெறுப்பா இருக்கு ஆண்டி. நீங்க எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு வாசலே பார்த்துட்டு இருந்தேன். ஸ்கூல்லையும் அப்படிதான். ஆமா, நீங்க எவ்வளோ நாளாக எங்கே போயிருந்தீங்க?
எங்கேயும் போலடா, வீட்டில தான் இருந்தேன்.
அப்புறம் ஏன் நீங்கள் என்னை பார்க்க வரல?
அது வீட்ல ரொம்ப முக்கியமான விஷயம், அதான் வர முடியல. ஆமா, நீ என்ன ரொம்ப எதிர்பார்த்தியா?
ஆமா ஆண்டி, தாத்தா கூட எதிர்பார்த்தாரு. ஒரு நாள் தாத்தா ஸ்கூலுக்கு வந்து உங்க ஃப்ரெண்டுங்க கிட்ட கேட்டாங்களாம். அவங்க எது ஏதோ சொன்னாங்களாம். நான் தாத்தா கிட்ட கேட்டேன், அவர் முகமே சரியில்லை. என்ன தாத்தா என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அதுக்கு அவரு ஒண்ணுமில்லம்மா, ஆண்டி வீட்டில் ரொம்ப நிறைய வேலையான்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆன்ட்டி, எனக்கு உங்களையும் தாத்தா விட்டாக்கா இந்த வீட்டில் வேற யார் இருக்கா? நீங்கள் வீடை மாற்றிட்டீங்க வந்துடுறீங்களா? வேணா நான் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்கிறேன், சாந்தி ஆண்டி எனக்கு வேணும், அவங்கள என்கிட்டயே கொடுத்துருங்கன்னு. நீங்கள், நான், தாத்தா 3 பேரும் தனியாக வேற வீட்டுக்கு போயிடலாமா? என்ன ஆண்டி அலறீங்களா?
இல்லடா, இல்ல. சரி, நீ ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணிட்டியா? நல்லா படிக்கிறியா?
நீங்கள் இல்லாமல் உங்களை பார்க்காம ஒரு மாதிரியா இருந்துச்சு, படிக்கவே தோணலை.
இத பாரு, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. படிக்கிறதெல்லாம் ஒழுங்கா படிச்சிடணும். நீ நல்லா படிச்சாதான் நான் வருவேன், நான் சந்தோஷமா இருப்பேன், தாத்தாவும் சந்தோஷமா இருப்பாரு. என்ன?
ம்.